தொண்ணூறு வாஸ்து குறிப்புகள் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். நம்பர் ஒன்று, வீட்டின் முக்கிய கதவின் முன்பாக ஒருபோதும் டைனிங் டேபிள் வைக்கக்கூடாது. டைனிங் ஏரியாவை நிர்ணயிக்கும் போது அது முக்கிய கதவிலிருந்து நேரடியாக தெரியக்கூடாது என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டும். நம்பர் ரெண்டு, வடகிழக்கு திசையில் துளசி செடி நட்டு வைக்க வேண்டும். நம்பர் மூன்று, வீட்டில் வைத்திருக்கும் பணப்பெட்டி அல்லது பணப்பையை அதில் நீங்கள் பணம் சேமித்து வைப்பது எப்போதும் தெற்கு திசையில் வைத்திருக்க வேண்டும். நம்பர் நான்கு, வீட்டில் உள்ள அலமாரிகளை இப்படி பொருத்த வேண்டும். அவற்றின் கதவு திறக்கும் போது அது வட திசையில் திறக்க வேண்டும். நம்பர் ஐந்து, வீட்டின் கதவுகள் பழமையானதாகி திறக்கும் போது அல்லது மூடும் போது சத்தம் எழுந்தால் அது நல்லதல்ல. எனவே அவற்றுக்கு நேரத்திற்கு எண்ணெய் விட்டு சரி செய்து வர வேண்டும். நம்பர் ஆறு, நீங்கள் தூங்கும்போது உங்கள் தலையை தெற்கு திசையில் வைத்து கால்களை வடக்கு திசையில் வைத்து தூங்க வேண்டும். இப்படி செய்வதால் உங்கள் உடல் நலம் சிறப்பாக இருக்கும். நம்பர் ஏழு, தென்கிழக்கு திசை என்பது அக்னியின் திசை. இந்த திசையில் ஹனுமான் சிலையை நிறுவக்கூடாது. வீட்டில் இந்த திசையில் ஹனுமான் சிலை இருந்தால் அதன் இடத்தை மாற்ற வேண்டும். நம்பர் எட்டு, வீட்டில் வடகிழக்கு திசையை அதிகமாக திறந்துவிட வேண்டும். இந்த திசையில் அதிகமாக கட்டிடம் கட்டக்கூடாது. நம்பர் ஒன்பது, படுக்கை அறையில் படுக்கையை அமைக்கும் போது அதன் மேல் கம்பம், வீட்டில் உள்ள கான்கிரீட் கம்பம் அல்லது தாங்கும் கம்பம் இருக்கக்கூடாது. இது எதிர்மறை ஆற்றலை அதிகரிக்கும். அதனால் படுக்கையை மேல் வைப்பதை தவிர்க்க வேண்டும். நம்பர் பத்து, வீட்டின் ஈசான திசை வடகிழக்கு எப்போதும் சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். இந்த திசையில் அழுக்கு இருந்தால் வீட்டின் தலைவரின் உடல் நலம் பாதிக்கப்படும். நம்பர் பதினொன்று, வீட்டின் அனைத்து டாய்லெட் பாத்ரூம்களின் கதவுகளையும் பயன்படுத்தாத போது மூடி வைத்திருக்க வேண்டும். பாத்ரூம் கதவை திறந்துவிட்டால் வீட்டில் எதிர்மறை ஆற்றல் பரவுகிறது. நம்பர் பனிரெண்டு, வீட்டின் ஹால், டிராயிங் ரூம் அல்லது லிவிங் ரூமில் சூரியன் உதிக்கும் ஓவியம் அல்லது புகைப்படம் அவசியம் வைக்க வேண்டும். இதனால் வீட்டில் நல்ல ஆற்றல் நிலைத்திருக்கும். நம்பர் பதிமூன்று, சுத்தம் செய்ய பயன்படும் அனைத்து கருவிகளையும், உதாரணம் கூடை, துடைப்பான், சமையலறையில் வைக்கக்கூடாது. நம்பர் பதினான்கு, சமையலறையில் கண்ணாடி அல்லது அதன் சுவற்றில் கண்ணாடி தொங்க வைக்கக்கூடாது. சமையலறையில் கண்ணாடி வைப்பது சுபமாக கருதப்படுவதில்லை. நம்பர் பதினைந்து, வீட்டில் தொலைபேசியை வடமேற்கு அல்லது அக்னி தென்கிழக்கு திசையில் வைக்க வேண்டும். ஆனால் கவனிக்க வேண்டியது என்னவென்றால் தொலைபேசி ஈசான வடகிழக்கு அல்லது நெரும் தென்கிழக்கு மேற்கு திசையில் இருக்கக்கூடாது.
நம்பர் பதினாறு, பூஜை அறையும் பாத்ரூமும் அருகருகில் இருக்கக்கூடாது. அப்படி இருக்குமானால் பூஜை அறையின் இடத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். நம்பர் பதினேழு, பூஜை அறையில் மாலை நேரத்தில் தூபம் மற்றும் அகர்பத்தி ஏற்றினால் முழு வீட்டிலும் நல்ல ஆற்றல் பரவும். நம்பர் பதினெட்டு, கடவுளை வழிபடும் போது எப்போதும் உங்கள் முகம் வடகிழக்கு திசை நோக்கி இருக்க வேண்டும். நம்பர் பதினொன்பது, வீட்டின் லிவிங் ரூமின் ஈசான வடகிழக்கு திசையில் மீன் தொட்டி வைக்க வேண்டும். அதில் ஒன்பது தங்க நிற கோல்ட்ஃபிஷ் மற்றும் ஒரு கருப்பு கோல்ட்ஃபிஷ் வைக்க வேண்டும். இது வீட்டில் வளமும் சந்தோஷமும் தரும். நம்பர் இருபது, உங்கள் படுக்கையறையில் எப்போதும் நீர் சார்ந்த பொருட்கள், உதாரணம் நீர் புகைப்படம் அல்லது நீர் சித்திரம், செடி வைக்கக்கூடாது. இருந்தால் அவற்றை அகற்ற வேண்டும். நம்பர் இருபத்தொன்று, வீட்டில் கணினி அல்லது டிவி எப்போதும் லிவிங் ரூம் அல்லது ஸ்டடி ரூமில் இருக்க வேண்டும். கணினி அல்லது டிவியை தென்கிழக்கு திசையில் வைத்தால் அது நல்லதல்ல. நம்பர் இருபத்தி ரெண்டு, வீட்டின் முக்கிய கதவின் முன் எப்போதும் போதிய வெளிச்சம் இருக்க வேண்டும். சிறிய விளக்குகள் அல்லது பெரிய விளக்குகளை அமைக்க வேண்டும். நம்பர் இருபத்தி மூன்று, பணம் குறைபாடு நீங்குவதற்கு ஒரு பாத்திரத்தில் முழு உப்பு எடுத்து அதை ஈசான வடகிழக்கு மூலையில் வைத்துவிட வேண்டும். இந்த உப்பை அவ்வப்போது மாற்ற வேண்டும். நம்பர் இருபத்தி நான்கு, தென்மேற்கு சுவர்களால் தான் படுக்கை மற்றும் அலமாரிகளை வைக்க வேண்டும். வடக்கு மற்றும் கிழக்கு திசை சுவர்களில் பொருட்களை வைக்கக்கூடாது. நம்பர் இருபத்தைந்து, குபேர திசை எனப்படும் வட திசையில் உங்கள் திருமண புகைப்படத்தை வைக்க வேண்டும். நம்பர் இருபத்தாறு, உங்கள் செயல்திறன் அதிகரிக்க தினமும் தூங்கும்போது தலையருகில் ஒரு செம்பு பாத்திரத்தில் தண்ணீர் வைத்து விடுங்கள். இதனால் நல்ல ஆற்றல் கிடைக்கும். நம்பர் இருபத்தேழு, கிழக்கு திசையில் கேலண்டரை வைத்தால் வாழ்க்கையில் முன்னேற்றம் கிடைக்கும். கிழக்கு திசை சூரியனின் திசை என்பதால் அது உங்களுக்கு ஆண்டு முழுவதும் ஆற்றல் தரும். நம்பர் இருபத்தெட்டு, வீட்டின் எல்லா மூலைகளிலும் போதுமான விளக்குகள் இருக்க வேண்டும். அனைத்து மூலைகளையும் லாம்ப் அல்லது மெழுகுவர்த்தியால் அலங்கரிக்கலாம். ஆனால் அவை எப்போதும் சுத்தமாக இருக்க வேண்டும். அழுக்கு இருக்கக்கூடாது. நம்பர் இருபத்தொன்பது, வீட்டில் ஒருபோதும் எந்த சுவரிலும் எதிர்மறை ஆற்றலை வரவழைக்கும் படங்களை வைக்கக்கூடாது. பசுமையான இயற்கை படங்களை வைப்பது நல்ல பலனை தரும். நம்பர் முப்பது, வீட்டில் குழந்தைகளின் படுக்கையறை ஒருபோதும் வடமேற்கு திசையில் இருக்கக்கூடாது. நம்பர் முப்பத்தொன்று, வீட்டில் சமையலறையை ஒருபோதும் தென்கிழக்கு திசையில் அமைக்கக்கூடாது. அப்படி செய்தால் வீட்டின் அமைதி குலையும். நம்பர் முப்பத்தி ரெண்டு, பாத்ரூம் அமைக்கும் போது அது தெற்கு திசையில் இருக்கக்கூடாது என்பதை கவனிக்க வேண்டும். நம்பர் முப்பத்தி மூன்று, தெரு தென்மேற்கு திசையில் ஒருபோதும் படுக்கை அறையை அமைக்கக்கூடாது. இது வீட்டில் சண்டை பிரச்சனைக்கு காரணமாகும்.
நம்பர் முப்பத்தி நான்கு, வீட்டின் ஜன்னல்கள் கதவுகள் கிழக்கு அல்லது வட திசையில் மட்டுமே இருக்க வேண்டும். நம்பர் முப்பத்தைந்து, வீட்டின் மூத்தவர்களின் புகைப்படங்களை ஒருபோதும் பூஜை அறையில் வைக்கக்கூடாது. அவற்றை தெற்கு திசையில் வைக்க வேண்டும். நம்பர் முப்பத்தாறு, சாப்பிட்டு முடித்த பின் அழுக்கான பாத்திரங்களை நீண்ட நேரம் சிங்கில் வைக்கக்கூடாது. அப்படி செய்தால் வீட்டில் வறுமை வரும். நம்பர் முப்பத்தேழு, வீடு கட்டும்போது ஒரே வரிசையில் மூன்று கதவுகள் இருக்கக்கூடாது என்பதை கவனிக்க வேண்டும். நம்பர் முப்பத்தெட்டு, வீட்டின் முக்கிய கதவு ஒருபோதும் வீட்டின் நடுப்பகுதியில் இருக்கக்கூடாது. நம்பர் முப்பத்தொன்பது, வீட்டின் முக்கிய கதவு எப்போதும் கிழக்கு அல்லது வட திசையில் அமைக்கப்பட வேண்டும் என்பதே நல்லது. நம்பர் நாற்பது, தங்களது இஷ்ட தெய்வத்தை தினமும் நினைவு கூற வேண்டும். நம்பர் நாற்பத்தொன்று, வீட்டில் எங்கும் முட்கள் உள்ள செடிகள் அல்லது பாலைச்சாறு உள்ள செடிகள், காக்டஸ் ஆக்ராடா வைக்கக்கூடாது. நம்பர் நாற்பத்தி ரெண்டு, வீட்டின் முற்றத்தில் எப்போதும் மணமுள்ள பூக்கள் தரும் செடிகளை நட வேண்டும். நம்பர் நாற்பத்தி மூன்று, வீட்டின் நுழைவாயிலில் ஸ்வஸ்திக் போன்ற மங்கள சின்னங்களை குங்குமத்தால் வரைந்து வைக்க வேண்டும். நம்பர் நாற்பத்தி நான்கு, வீட்டின் முக்கிய கதவின் அருகில் விநாயகர் சிலை அல்லது மகாலட்சுமி அம்மன் சிலை வைக்கலாம். நம்பர் நாற்பத்தைந்து, நுழைவாயில் கட்டும்போது அதன் நீளம் எப்போதும் அகலத்தின் இரட்டிப்பாக இருக்க வேண்டும். நம்பர் நாற்பத்தாறு, வீட்டின் முக்கிய கதவின் நேர்முகமாக எந்த நீரூற்று நீர்வழி இருந்தாலும் அது சுபமாகாது. நம்பர் நாற்பத்தேழு, வீட்டில் பெயிண்ட் செய்யும் போது ஜன்னல்கள் மற்றும் கதவுகளை கருப்பு நிறத்தில் பூசக்கூடாது. நம்பர் நாற்பத்தெட்டு, வீட்டின் எந்த மூலையிலும் சுவர், கூரை அல்லது மூலை சேதமடைந்த இருந்தால் அதை உடனடியாக சரி செய்ய வேண்டும். நம்பர் நாற்பத்தொன்பது, வீட்டின் முக்கிய கதவின் நேர்முகத்தில் கோவில் இருக்கக்கூடாது. இது வாஸ்துப்படி சுபமாக கருதப்படுவதில்லை. நம்பர் ஐம்பது, வீட்டின் எந்த மூலையிலும் வேலை செய்யாத நின்ற கடிகாரம் வைக்கக்கூடாது. உடைந்த கண்ணாடி பொருட்களையும் வீட்டிலிருந்து வெளியேற்றி விட வேண்டும். நம்பர் ஐம்பத்தொன்று, உங்கள் படுக்கையறையில் ஒருபோதும் கண்ணாடி வைக்கக்கூடாது. நம்பர் ஐம்பத்தி ரெண்டு, படுக்கையறையில் உங்கள் படுக்கையின் நேர்முகமாக ட்ரெஸ்ஸிங் டேபிள் வைக்கக்கூடாது. நம்பர் ஐம்பத்தி மூன்று, ஸ்வேதார்க் புனித செடி மற்றும் சமி விஷ்ணு விரும்பும் செடி செடிகளை வீட்டில் வைத்தால் குடும்ப அன்பு அதிகரிக்கும். நம்பர் ஐம்பத்தி நான்கு, சமையலறையில் சாப்பாடு சமைக்கும் போது முகம் எப்போதும் கிழக்கு திசையில் இருக்க வேண்டும். நம்பர் ஐம்பத்தைந்து, சாப்பிடும் போது கூட முகம் கிழக்கு திசை நோக்கி இருக்க வேண்டும். இதனால் உடல் சக்தி அதிகரிக்கும். நம்பர் ஐம்பத்தாறு, திருமணத்துக்கு தயாராக இருக்கும் பெண்கள் தங்கள் அறையை வடமேற்கு திசையில் வைத்துக் கொள்ள வேண்டும். இதனால் திருமணத்தில் ஏற்படும் தடை நீங்கும். நம்பர் ஐம்பத்தேழு, படிப்பில் ஆர்வமில்லாத குழந்தைகளை எப்போதும் கிழக்கு திசை நோக்கி உட்கார வைத்து படிக்க செய்ய வேண்டும். இதனால் நல்ல பலன் கிடைக்கும். நம்பர் ஐம்பத்தெட்டு, வீட்டில் வாரத்திற்கு ஒரு முறை தண்ணீரில் உப்பு கலந்து துடைத்தால் எதிர்மறை ஆற்றல் நீங்கும். நம்பர் ஐம்பத்தொன்பது, வீட்டில் சங்கு அவசியம் வைத்திருக்க வேண்டும். அதை ஊதினால் நல்ல ஆற்றல் பரவும். நம்பர் அறுபது, வீட்டில் வைத்திருக்கும் திருமண அழைப்பிதழ்களை ஒருபோதும் கிழித்து எறியக்கூடாது. அப்படி செய்தால் குரு மற்றும் செவ்வாய் தோஷம் ஏற்படும். நம்பர் அறுபத்தி ஒன்று, அலுவலகத்தில் உங்கள் முக்கிய கேபின் எப்போதும் தென்மேற்கு மூலையில் இருக்க வேண்டும். நம்பர் அறுபத்தி ரெண்டு, நீங்கள் அலுவலகத்தில் வேலை செய்வது என்றால் எப்போதும் வடகிழக்கு திசை நோக்கி உட்கார்ந்து வேலை செய்ய வேண்டும். நம்பர் அறுபத்தி மூன்று, சமையலறையின் சிங்க் எப்போதும் வடகிழக்கு மூலையில் இருக்க வேண்டும். நம்பர் அறுபத்தி நான்கு, வீட்டின் பெண்கள் தினமும் காலை எழுந்தவுடன் முக்கிய கதவின் முன் தண்ணீர் ஊற்ற வேண்டும். இதனால் மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும். நம்பர் அறுபத்தைந்து, நுழைவாயிலில் வாஸ்து தோஷம் இருந்தால் அங்கு மணி தொங்கும் தோரணம் கட்ட வேண்டும். நம்பர் அறுபத்தி ஆறு, சமையலறையும் நுழைவாயிலும் ஒரே கோட்டில் இருக்கக்கூடாது. அப்படி இருந்தால் சமையலறை கதவுக்கு முன் திரை வைக்க வேண்டும். நம்பர் அறுபத்தேழு, முக்கிய கதவு எப்போதும் வீட்டுக்குள் திறக்க வேண்டும், வெளியே திறக்கக்கூடாது. நம்பர் அறுபத்தி எட்டு, வடதிசையில் உலோகத்தால் ஆன ஆமை வைத்தால் வீட்டில் வலம் வரும். நம்பர் அறுபத்தி ஒன்பது, வீட்டின் உள்ளே கிழக்கு திசையில் பீப்பிள் மரம் இருக்கக்கூடாது. நம்பர் எழுபது, உணவுப் பொருட்கள் சமையலறையின் தென்மேற்கு பகுதியில் வைக்கப்பட வேண்டும். நம்பர் எழுபத்தொன்று, சமையலறையில் வெளிச்சம் இல்லாமல் அடுப்பு எரியக்கூடாது. அப்படி செய்தால் பிள்ளைகளுக்கு துன்பம் உண்டாகும். நம்பர் எழுபத்தி ரெண்டு, சமையலறைக்குள் சென்று ஒருபோதும் அழக்கூடாது. அப்படி செய்தால் உடல் நலத்திற்கு தீங்கு விளையும். நம்பர் எழுபத்தி மூன்று, கிழக்கு திசையில் உள்ள தரை அல்லது டைல்ஸ் ஆழமான நிறத்தில் இருக்க வேண்டும். நம்பர் எழுபத்தி நான்கு, வீட்டில் குறிப்பாக மூலைகளில் ஒருபோதும் சிலந்தி வலை இருக்கக்கூடாது. இது வாஸ்து தோஷத்தின் முக்கிய காரணம். நம்பர் எழுபத்தைந்து, படிக்கட்டுகளின் கீழ் பழைய பொருட்களை வைக்கும் வகையில் ஸ்டோர் ரூம் அமைக்கக்கூடாது. நம்பர் எழுபத்தாறு, மின்சாரத்தின் மெயின் போர்டு எப்போதும் அக்னி மூலை தென்கிழக்கில் வைக்க வேண்டும். நம்பர் எழுபத்தேழு, பூஜை அறையின் கதவு எப்போதும் இரட்டை இலைகளாக டபுள் டோர் இருக்க வேண்டும். நம்பர் எழுபத்தெட்டு, படுக்கை அறையில் ஒருபோதும் தேவதைகளின் சிலைகளை வைக்கக்கூடாது. நம்பர் எழுபத்தொன்பது, உங்கள் குளியலறையில் நீல நிற வாளி அவசியம் இருக்க வேண்டும். நம்பர் எண்பது, குளியலறையில் ஆழமான நிற டைல்களை பயன்படுத்தக்கூடாது. நம்பர் எண்பத்தொன்று, உங்கள் படுக்கை அறையை எப்போதும் குளியலறையை விட சிறிது உயரத்தில் இருக்க வேண்டும். நம்பர் எண்பத்தி ரெண்டு, வீட்டில் ஒருபோதும் எந்த குழாயும் டேப் சொட்டக்கூடாது. சொட்டினால் உடனே சரி செய்ய வேண்டும். நம்பர் எண்பத்தி மூன்று, குளியலறையில் உள்ள கண்ணாடி கதவின் நேர்முகமாக இருக்கக்கூடாது. நம்பர் எண்பத்தி நான்கு, குழந்தைகளின் அலமாரி எப்போதும் தென்மேற்கு மூலையில் இருக்க வேண்டும். நம்பர் எண்பத்தைந்து, லிவிங் ரூமின் சரிவு எப்போதும் வடகிழக்கு திசை நோக்கி இருக்க வேண்டும். நம்பர் எண்பத்தைந்து, லிவிங் ரூம் எப்போதும் வடகிழக்கு திசை நோக்கி இருக்க வேண்டும். நம்பர் எண்பத்தாறு, வீட்டின் மேற்கு பகுதியில் சனீஸ்வரரை வைத்தால் அந்த திசையின் வாஸ்து தோஷம் நீங்கும். நம்பர் எண்பத்தேழு, வடதிசையில் ஒருபோதும் படிக்கட்டு அமைக்கக்கூடாது. நம்பர் எண்பத்தெட்டு, படிக்கட்டின் இறக்கம் எப்போதும் கிழக்கு திசை நோக்கி இருக்க வேண்டும். நம்பர் எண்பத்தொன்பது, தெற்கு மற்றும் தென்மேற்கு திசைகளில் உள்ள சுவர்கள் எப்போதும் தடிமனாக இருக்க வேண்டும். நம்பர் தொண்ணூறு, வீட்டிலிருந்து தண்ணீரை வெளியேற்றுவதற்கு வடகிழக்கு திசை மிகவும் உகந்தது. அன்புள்ள நண்பர்களே, உங்களுக்கு எங்கள் இந்த தகவல் பிடித்திருந்தால் வீடியோவுக்கு ஒரு லைக் செய்யுங்கள். உங்கள் நண்பர்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்ய மறக்க வேண்டாம். அப்படி செய்தால் எங்கள் புதிய வீடியோக்களின் அறிவிப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. ஜெய் ஸ்ரீராம். சுபம்.
நம்ம சேனல்ல பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி. <laughs>